ஒரு நல்ல நிலைமைக்கு நாம் வந்திருக்கிறோம் அல்லது நாம் வந்துவிட்டோம் என்றால் கொஞ்சம் பின்னோக்கி திரும்பி பார்த்தால் பல நேரங்களில் நம்மை நிறைய பேர் அவமதித்திருப்பார்கள். அப்படித்தானே? அவமதிப்பை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. வணக்கம் and welcome to Mehala's journey. உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறது மேகலா. அவமதிப்பு எல்லா இடங்களிலுமே உண்டு. ஒரு குடும்பத்திலேயே உறவுகளுக்கு மத்தியில் பல நேரங்களில் நம்மை யாராவது அவமதித்திருப்பார்கள். அவமதிப்பு என்றால் என்னவென்றால், சில நேரங்களில் இல்லாததை சொல்லி நம்முடைய மனக்குமுறலை தூண்டி கோபத்தை வரவழைப்பது, அல்லது நம்மிடம் ஏதோ ஒரு பலவீனம் இருக்கிறது என்றால் அதை மட்டுமே திரும்ப திரும்ப சொல்லி காட்டி நம்மை ஒரு மனக்குமுறலுக்கு ஆளாக்குவது. இவை எல்லாமே அவமதிப்பு செய்யும் வகைகள்தான். இது குடும்பத்திலும் நடக்கும், நண்பர்களுக்கு மத்தியிலும் நடக்கும். இப்போது ஒரு குடும்பத்தில் கொஞ்சம் அதிகம் படித்தவர்கள், கொஞ்சம் குறைவாக படித்தவர்கள் இருக்கும்போது அதெல்லாம் படித்தவர்களுக்கு தான் புரியும், உனக்கு புரியாது என்று சொல்லி காட்டுவார்கள். அதிகம் சம்பாதிப்பவர்கள் குறைவாக சம்பாதிப்பவர்களை குத்தி காட்டி பேசுவார்கள். இன்று நடக்கும் நிறைய பிரச்சனைகளில் கணவன் மனைவிகளுக்கிடையே இந்த பிரச்சனை மிகவும் அதிகமாக உள்ளது. அல்லது அவள் வீட்டில்தான் இருக்கிறாள், வேலைக்கு போகவில்லை, வீட்டை பார்த்து கொள்கிறாள் என்றால் அவளுக்கு என்ன தெரியும்? வேலைக்கு போனால்தான் அந்த கஷ்டம் தெரியும். சும்மா வீட்டிலிருந்து மூன்று வேளையும் சமைத்து போடுகிறவளுக்கு என்ன தெரியும் என்று அவமதிப்பார்கள். இது எல்லா துறைகளிலும் உண்டு. நீங்கள் ஒரு மருத்துவமனையில் வேலைக்கு சேர்கிறீர்கள் என்றால் மூத்தவர்கள் எல்லா நுணுக்கங்களையும் அவ்வளவு சீக்கிரம் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். நடுநடுவே நிறையவே அவமதிப்பார்கள். ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போனாலும் அப்படித்தான், அலுவலகத்திற்கு போனாலும் அப்படித்தான், ஒரு நடிப்பு துறைக்கு சென்றாலும் அந்த துறையில் உள்ள ஜாம்பவான்கள் மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் அந்த நிலைமைக்கு வந்திருப்பார்கள். அதனால் புதிதாக வருபவர்களுக்கு நுணுக்கமான விஷயங்களை அவ்வளவு எளிதில் கற்றுக் கொடுத்து விட மாட்டார்கள். அவமதிப்பை சந்திப்பதற்கு வேறு வழியே இல்லையா, என்னதான் செய்வது என்று கேட்டால் ஒரு சின்ன கதை இருக்கிறது. புத்தர் ஒரு சமயம் தன் சீடர்களுடன் நடந்து போய்கொண்டு இருந்தார். அவரை பற்றி நிறைய நல்ல விதமாக கேள்விப்பட்ட ஒருவருக்கு அது பிடிக்கவில்லை. என்ன இது, புத்தர் எப்போது பார்த்தாலும் எல்லாவற்றையும் அமைதியாக கடந்து போவார், எதற்குமே கோபப்பட மாட்டார், எல்லாவற்றையும் ஒரு பக்குவத்தோடு பார்க்கிறார். அவரை போய் நான் ஏதாவது குத்தி கிளறி பேசி பார்க்கிறேன், அப்போது தெரியும் அவர் எப்படிப்பட்ட ஆள் என்று என்று எண்ணியபடி அவரிடம் வந்து தகாத வார்த்தைகளால் பேசுகிறார். ஒரு சாதாரண மனிதனாக இருந்திருந்தால் அந்த அவமதிப்பிற்கு நிச்சயம் பதிலடி கொடுத்திருப்பார். ஆனால் புத்தரோ அவர் திட்ட திட்ட அமைதியாக சிரித்தபடி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இது அவமதித்தவருக்கே மிகுந்த கோபத்தை வரவழைத்து விட்டது. அது அவரையே அவமதிப்பது போல ஆகிவிட்டது.
அவர் புத்தரிடம், நான் என்னவெல்லாமோ பேசுகிறேன், நீங்கள் எதற்கும் பதிலே சொல்லவில்லையே, என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று திருப்பி கேட்க, புத்தர் எதிரே நின்றவரை பார்த்து சொல்கிறார், ஒருவர் ஒரு தட்டு நிறைய நமக்கு பரிசு பொருட்களையும் பழங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும்போது அவை உங்களுக்கு தேவையில்லை என்று நீங்கள் நிராகரித்து விட்டால் அந்த தட்டில் உள்ள அத்தனை பொருட்களும் யாருக்கு சொந்தம் என்று பொறுமையாக கேட்கிறார். அதற்கு அந்த மனிதர், என்ன கேள்வி இது, யார் கொடுக்க வந்தாரோ அவர்களுக்குத்தானே சொந்தம் என்கிறார். அதற்கு புத்தர், அதே மாதிரிதான் மனம் நிறைய வன்மத்துடன் என்னை கோபப்படுத்த வேண்டும், என்னை தூண்டி ஆக்ரோஷப்படுத்த வேண்டும் என்ற சின்னத்தனமான எண்ணங்களோடு நீங்கள் இத்தனை விஷயங்களையும் என்னிடம் இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறீர்கள். அதை நான் வாங்கி கொண்டு அதற்கு நான் எதிர்வினை ஆற்றினால்தானே நீங்கள் ஜெயித்ததாக ஆகும். எதையுமே நான் வாங்கிக் கொள்ளவில்லை என்றுதானே பொருள். அப்படியானால் என்னை பற்றி நீங்கள் சொன்னவை எல்லாமே உங்களையே சேரும் அல்லவா என்று புத்தர் சொன்னவுடன் அந்த மனிதர் விக்கி தலைகுனிந்தார். இந்த கதையை கேட்கும் போது நன்றாகத்தான் இருக்கிறது என்று நம்மில் பலர் சொல்லலாம். கதையாக சொல்ல நன்றாகத்தான் இருக்கிறது, தலையாட்டி கேட்கலாம். நாமெல்லாம் என்ன புத்தரா? இது புத்தரின் கதைக்கு நன்றாக இருக்கும், குழந்தைகளுக்கு சொல்ல நன்றாக இருக்கும். நம்மால் இந்த மாதிரி அன்றாடம் வாழ்க்கையில் போகிறவரும் வருகிறவரும் அவமதித்து விட்டு போய்க் கொண்டிருந்தால் புத்தரை போல இருக்க முடியாது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள் என்று நம்மில் எல்லோருமே சொல்லலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் நம் எல்லோருக்குள்ளும் ஒரு புத்தர் ஒளிந்து கொண்டிருக்கிறார். புத்தர் என்பது ஒரு மனிதராக ஒளிந்து கொண்டிருப்பது அல்ல, அது ஓர் எண்ணங்களின் தொகுப்பு. எதையும் பக்குவமாக கையாளக்கூடிய தன்மை நம் எல்லோருக்குள்ளும் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்துவதே இல்லை, வெளிப்படுத்துவதே கிடையாது. ஒரே நாளில் அந்த புத்தரை தட்டி அலாரம் வைத்தது போல எழுப்பிவிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு மட்டமான மலிவான எண்ணத்தோடு நம்மை அவமதிக்க வேண்டும் என்று வந்தவர்களிடம் எல்லாம் நம்முடைய நல்லியல்பை விவரித்து நம்முடைய சூழலை விளக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்ற எண்ணம் நம் மனதில் ஆழமாக பதியும் போதுதான் அதை அமைதியாக எதிர்கொள்ள நம்மால் முடியும். சாலையில் நடந்து போய்க் கொண்டிருக்கும் போது இரு பக்கங்களிலும் கழிவுகளும் சாக்கடையும் அசுத்தமும் இருக்கின்றன என்றால் அவற்றை பார்த்து பார்த்து பேசிக்கொண்டிருப்போமா? அவற்றை பற்றி புலம்பிக் கொண்டிருப்போமா? சத்தமே இல்லாமல் அப்படி நகர்ந்து அவை இல்லாத பக்கமாக பார்த்து நடந்து நம் வேலையை பார்த்து கொண்டு போகிறோம் அல்லவா? அவமதிப்பு செய்பவர்களை சாலையோரம் இருக்கும் கழிவுகளை எப்படி நாம் அமைதியாக கடந்து போகிறோமோ அவற்றிற்கு இணையாகத்தான் கடந்து போக வேண்டும்.
நிச்சயமாக நம்முடைய பலவீனத்தை சொல்லிக்காட்டி சொல்லிக்காட்டி அவமதிக்கிறார்கள் என்றால் அந்த பலவீனத்தை பலமாக மாற்ற வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் நம்மிடம் குறையாக இருக்கிறது என்பதால் தான் அதை அடிக்கடி சொல்லி காட்டுகிறார்கள் என்றால் அந்த குறையை நிறையாக மாற்றி விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து விட்டோம் என்றால் அவர்கள் மீண்டும் நம்மை அவமதிக்க மாட்டார்கள். நாம் தவறாக பேசிவிட்டோமோ என்று அவர்கள் மனதுக்குள்ளேயே நினைத்து கொள்வார்கள். அதை நம்மிடம் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் அவமதிக்கிறார்கள் என்பதற்காக கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் மேகலா. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.